ஹாய் வியூவர்ஸ், இப்போ சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வைரலாக ஒரு செய்தி வந்து பரவிட்டுருக்கு. அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் பணி நியமனத்துக்கு இனிமேல் நாற்பது வயசுக்குள்ளே உள்ளவங்க மட்டும்தான் எக்ஸாம் எழுத முடியும். இல்லை சீனியாரிட்டியில் போட்டாலும் நாற்பது வயசுக்குள்ளே உள்ளவங்க மட்டும்தான் போக முடியும், அதுக்கு மேற்பட்டவங்கலாம் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து உலாவி வந்துட்டுருக்கு. அது ஆனால் இன்னும் வந்து அது கன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கல. பட் ஆனால் அவங்க விட்ட அஃபிஷியலான அந்த ஜிஓவுமே வெளியிட்டு தான் இப்போ எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஜ க இப்போ ஜனவரியிலே அதை வந்து வெளியிட்டிருக்காங்க அவங்க. Tamil Nadu elementary educational subordinate service மூலயமா அவங்களுக்கு அந்த கொடுத்து இதன்படி தான் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் இனிமேல் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு இதை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அது வந்து இன்னும் ஒரு முழுமையான வடிவத்துக்கு வரல. இன்னும் பரவலாக இந்த நியூஸ் வந்து தெரிஞ்சுன்னா நிச்சயம் அதற்கு எதிர்ப்பு எதிர்ப்பு வந்து இப்போவே எல்லாம் தெரிவிச்சிட்டாங்க. நிச்சயம் அது வந்து அதை அந்த முடிவிலேருந்து அவங்க வெளியில் வரணும். இது வந்து ரொம்ப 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 முட்டாள்தனமான முடிவு. நீங்கள் முதல்ல வேலை வாய்ப்பு எங்கே ஏற்படுத்தி கொடுக்குறீங்க அரசாங்கம், நீங்கள் ஏஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு? அதனால் தயவுசெய்து அந்த மாதிரி முடிவு, இது உண்மையான தகவல் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் பட் ஆனால் அவங்க விட்டதும் இருக்குது, அது அவங்க டேட் போட்டு எல்லாமே இருக்குது. இது முழுமையாக எந்த எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, இல்லை இதுக்கெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. நானும் என்னுடைய சார்பாக அதுக்கு வந்து கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இருந்தாலும் இப்போ இந்த அவங்க விட்டிருக்க அந்த கெசட்டில் விட்டிருக்கிறதுல என்னென்ன இருக்குது அம்சங்கள், பார்த்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அவங்க சொன்னது வந்து இனிமேல் அப்பாயின்மெண்ட் பண்ணிங்கன்னா நாற்பது வயசுக்குள்ளவங்க மட்டும்தான் எவரி ஜூலை ஒன்று அந்த வருஷத்தில் அவங்களுக்கு நாற்பது வயசு கம்ப்ளீட், நாற்பது வயசுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அவங்க எக்ஸாம் அப்ளை பண்ண முடியும். இல்லை சீனியாரிட்டியில் போஸ்டிங் போட்டாலும் அதை ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் இனிமேல் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து நாற்பது. க கேட்டகரிஸ், அதாவது B C, B C M, M B C, S C, S T இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும், அதாவது ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணி நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எழுதிருந்தாலும் சரி தான், இல்லை சீனியாரிட்டியில் வரதுனால நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் மற்ற கம்யூனிட்டிக்கு பண்ணணும். இதுதான் நீங்கள் ரூல்ஸாக ஃபாலோ பண்ணணும். ஓசி வந்து நாற்பது வயசு, மற்ற எல்லா கேட்டகரியும் நாற்பத்தி அஞ்சு. இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணி இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொன்றுமே செய்யணும் அப்பாயின்மெண்ட்டு. அது சீனியாரிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸாம் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டாக இருந்தாலும் இதை தான் ஃபாலோ பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் எந்தெந்த இதெல்லாம் அதில் பொருந்துன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வட்டார கல்வி அத அதிகாரி, தொடக்க மற்றும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் தொழிற்கல்வி பயிற்றுனர் போன்ற பதவிகளுக்கு தான் இந்த இது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிஜிடி முதுகலை ஆசிரியர் மட்டும் இந்த லிஸ்ட்டில் வரல. அவங்க சொல்கிறது இந்த தொடக்க கல்வி கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற எட்டாவது வரைக்கும் உள்ள உள்ள பள்ளிகளுக்கு எயித்து வரைக்கும் உள்ள போஸ்டிங்கை தான் அவங்க இப்படி சொல்லியிருக்காங்க. இது ஏன்னா ஜீவ அந்த கெசட்லேயே விட்டது அந்த எலிமெண்ட்ரி எஜுகேஷன் சப்பார்டினேட் சர்வீஸ் தான் வெளியிட்டாங்க. அப்போ எயித்து வரைக்கும், அதாவது நடுநிலைப்பள்ளி வரைக்கும் உள்ள அந்த இதுக்குள்ள இந்த அப்பாயின்மெண்ட் பண்ணும்பொழுது இந்த பிஇஓ எக்ஸாம் பிஇஓ இருந்தாலும் சரி தான், இல்லை உடற்கல்வி ஆசிரியர்கள், தொழிற்கல்வி ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், தமிழ் இல்லை மற்ற சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே தொடக்க நடுநிலை பள்ளி அளவில், அதாவது தொடக்க கல்வி கட்டுப்பாட்டில் இருக்கிறதுக்கு நீங்கள் இதை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து முதுகலை ஆசிரியர்கள் வந்து அதில் மென்ஷன் பண்ணல, அவங்களுக்கு கிடையாது அது. இருந்தாலும் மற்றவங்களுக்குமே இது வந்து எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியாது. அதனால் யாரும் பயப்படாதீங்க. இது வந்து நிறைய பேர் எனக்குமே கம் கேட்டிருந்தாங்க வாட்ஸ்அப் மூலயமா. அவங்களெலாம் சொல்கிறேன், யாரும் எதுவும் பயப்படாதீங்க. அப்படி வந்தாலும் யாரும் விட்டு கொடுக்க அதை மாதிரி வாய்ப்பு வந்து நிச்சயம் கிடைக்க வாய்ப்பு விட யாரும் விட மாட்டாங்க. நிச்சயம் அதை போல் செய்யறதுக்கு சான்ஸும் கம்மி தான். யாரும் கவலைப்படாதீங்க. நாம் நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு இருங்க. இதெல்லாம் நினச்சிட்டு உடனே மைண்டை வந்து எதுவும் டென்ஷன் ஆகிடாதீங்க. உங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக இந்த இதை வந்து நடைமுறைப்படுத்த வந்து விட மாட்டாங்க. யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். அனைவருக்கும் நன்றி.